ஸோ தேன் அப்படிங்கிறது எங்கேருந்து கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். எங்கே வந்து ரொம்ப பியூர் தேன் கேரளாவில் கிடைக்குது, அந்த இட இடங்களை பற்றி பார்த்தோம். ஸோ அந்த தேன் வந்து அப்படியே தேன் அடையிலேருந்து எடுத்து நம்ம அப்படியே யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னா முடியாது இல்லையா? ஸோ அதுக்கு சில ப்ராசஸ் இருக்குது. அந்த ப்ராசஸ் என்னென்னா, ஃபஸ்ட்டு அதை வந்து தேன் அடையாக பண்ணி அதுலேருந்து ஸ்குவீஸ் பண்ணி அதை எடுத்து அதை வந்து ஒரு கண்டெய்னரில் கொண்டு வந்து அது ஒரு பெரிய ட்ரம்மில் ஊற்றி அதை வந்து ஹீட் பண்ணி அதுக்கு அந்த இம்ப்யூரிட்டிஸ் எல்லாம் போக வச்சு அதுக்கு பிறகு இந்த ராட்ஸ் எல்லாம் அதில் வந்து அதை கலெக்ட் பண்ணி அதுக்கு ஒரு டுவெண்ட்டி டிகிரி சென்டிகிரேட்டில் அந்த வாட்டரியாக இருக்கும் இல்லையா, அந்த கன்சிஸ்டன்சி, அந்த வாட்டர் அதை வந்து ரிமூவ் பண்ணி இவ்வளவும் பண்ணி அதை கலெக்ட் பண்ணி பேக் பண்ணி அதுக்கு பிறகு தான் சேல்ஸ்க்கு வெளியில் கொண்டு வராங்க. ஸோ அதை வந்து ரொம்ப அழகாக அங்கேயே ஒர்க் பண்ணுற ஒருத்தர் நமக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு, அதை பார்க்கலாம். ஸோ இந்த வயநாடு மீண்டு வந்தது அப்படிங்கிற அந்த இது பகுதியில் இரண்டாவது பார்ட்டை அந்த தேன் வந்து எப்படி எடுக்கிறாங்க, அது எப்படி பியூரிஃபை பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் எப்படி அது வெளியில் சேல்ஸ்க்கு வருது அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? ஸோ
ஆ ஸ்டார்ட்.
ஓகே, ஃபார்மிலிருந்து இந்த மாதிரி கேனில் தான் இங்கே கிடைக்கும். ஓகே, ஃபார்மில் இருந்து ஃபார்மர்ஸ் என்ன பண்ணுவாங்க, அந்த ஹனி கோம்பு இல்லையா, அது செப்பரேட் ஆக்கிடுவாங்க. ஸோ கோம்பில் இருந்து செப்பரேட் ஆகின ஹனி கேனில் தான் இங்கே செட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் இது ஒரு five hundred litre five hundred litre drum. So இதுக்குள்ளே போடும். ஆனால் இந்த ட்ரம் டூ லேயர்டு தான். ஃபர்ஸ்ட் லேயரில் தண்ணி தான், செகண்ட் லேயரில் தான் நம்ம ஹனி போடுவோம். ஸோ இந்த ஹனி நமக்கு டைரெக்டாக ஹீட் பண்ண முடியாது. அதனால இதுக்குள்ளே இருக்க வாட்டர் இருக்குது, அது மட்டும் ஜஸ்ட் ஒரு டுவெண்ட்டி டு தேர்ட்டி டிகிரி செல்சியஸில் ஹீட் பண்ணுவோம். ஸோ ஹனி ஹீட் பண்ணால் என்ன ஆகும்னா, ரொம்ப மெடிசினல் வேல்யூ இருக்கிற சாதனம் ப்ராடக்ட் தான் ஹனி. ஸோ அது நம்ம டைரெக்டாக ஹீட் பண்ணால் அது எல்லாம் போயிடும். ஸோ அதனால தான் இந்த வாட்டர் மட்டும் just twenty to thirty degree செல்சியஸில் ஹீட் பண்ணுது. ஸோ அந்த ஹீட் கிடைக்கும் போது என்ன ஆகும்னா, ஹனி இந்த ட்ரம்மில் கீழே இருக்கிற வேஸ்ட்டு, டஸ்ட் பார்ட்டிகல்ஸு, தேனியோட ஏதாவது பார்ட்ஸ் இருந்தால் அது எல்லாம் மேலே வந்துடும். ஓகே, ஸோ இது கீழே கிளியராக இருக்கும். வேஸ்ட் எல்லாம் மேலே வந்ததுக்கப்புறம் டவுன் சைடு ரொம்ப கிளியராக இருக்கும். ஸோ இந்த பைப்லைன் வழியாக நம்ம என்ன பண்ணணும்னா ஹனி இந்த மிஷின் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடும், பாஸ் பண்ணிடும். ஸோ இது பாஸ் பண்ணி வருது. இந்த டை டயத்தில் இங்கே ஃபில்டர் இருக்குது. இது அதுக்குள்ளே இருக்கிற நான் சொன்ன இவ்வளோ வேஸ்ட் எல்லாம் கிளியர் பண்ணிடும். ஸோ இங்கே பக்கா பியூர் ஹனி தான் இங்கே ரீச் ஆகும். ஆனால் இந்த மிஷின் யூஸ் பண்ணி நம்மளுக்கு அதில் வாட்டர் கண்டென்ட் இருக்கும், அது கம்மி பண்ணணும். எப்படின்னா இந்த டிஸ்க்கு இந்த ஹனி இங்கே ரீச் ஆனதுக்கப்புறம் ஒரு டூ ஆர்பிஎம் ஸ்பீடில் ரொட்டேட் பண்ண ஆரம்பிக்கும். ஸோ சேம் டைம் அதுக்குள்ள ஒரு ப்ளோவர் இருக்குது. அந்த ப்ளோவர்லேருந்து காற்று இந்த டிஸ்கில் அடிச்சுடுவேன். ஸோ டைரெக்டாக அடிக்கிறனால இதில் ஜாஸ்தி வாட்டர் கண்டென்ட் இருந்தால் இந்த மிஷின் இவாபரேட் பண்ணி அந்த ஆவி மேலே வந்துடும். ஸோ ஓகே, ஸோ அப்புறம் இதுதான் எக்ஸோஸ் பைப். இது அந்த ஆவியை வலிச்சு வெளியே தள்ளிடுவேன். ஸோ இந்த ஒரு ஏரியாவில் இருந்த டஸ்ட் பார்ட்டிகல்ஸ் வேஸ்ட் எல்லாம் நம்ம கிளியர் பண்ணியாச்சு. இந்த மிஷின் யூஸ் பண்ணி அந்த வாட்டர் கண்டென்ட்டும் நம்ம கம்மி பண்ணியாச்சு. So it will become a completely purified honey. And finally we will collect the honey from that drum.